அவரவர் உணவை அவரவரே சமைக்க வேண்டும். வீட்டில், ஒரு வீட்டில் அதுதான் வந்து பிறருக்கு இடையூறு செய்யாமல் வாழணும் அப்படின்னா ஒரு குடும்பத்திலேருந்து தான் ஆரம்பிக்கணும். அவரவர் உணவை அவரவரே சமைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி சமையலறை வேணும். ஒரே சமையலறையில் அவரவர் உணவை அவரவரே தயாரிக்க முடியும். ஒரு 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 குடும்பத்தில் நாலஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா அங்கே ஒரு சமையலறை தான் இருக்குது. அப்போ அந்த அஞ்சு பேரும் வந்து அவரவர் உணவை அவரவரே சமைக்க முடியாது. அப்போ அவரவர் உணவை அவரவரே சமைக்கணும்னா தனித்தனி சமையலறை வேணும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி சமையலறை வேணும். அப்போ தான் அவரவர் உணவை அவரவரே சமைக்க வேணும். இங்கே வந்து ஏன் வந்து பெண்கள் வந்து மற்ற ஒரு வீட்டில் வந்து அடிமைப்படுத்தப்பட்டாங்கன்னா ஒரு சமையலறை தான் இருக்குது. அதனால தான் வந்து எல்லாத்துக்கும் தேவையான உணவுகளை அந்த ஒரு சமையலறை தான் சமைச்சாகணும். அப்போது ஒவ்வொருத்தரும் அவங்க உணவை வந்து சமைச்சிட்டு போக முடியுமா? நான் ஏன் உணவை சமைச்சிக்கிறேன், எனக்கு தேவையான காலை உணவை நான் சமைச்சிக்கிறேன், கொஞ்சம் பொறு இரு இந்தா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா? அதனால தான் வந்து பெண்கள் வீட்டில் வந்து அடிமையானதுக்கு இது இந்த ஒரு நடைமுறை காரணம். அப்போ பெண்கள் வீட்டில் இருந்து வீட்டில் அடிமைப்படுத்தப்படக்கூடாது, பிறருடைய வேலையெல்லாம் செய்வதற்காக பெண்கள் அடிமைப்படுத்தப்படக்கூடாது அப்படின்னா தனித்தனி சமையலறை வேண்டும். அப்போ தான் அவங்கவுங்க உணவை அவங்கவுங்க சமைப்பாங்க. அப்போ தான் வந்து பெண்களுக்கு விடுதலை கிடைக்கும். வீடு வீட்டில் உள்ள வேலையை செய்வதில் அது மாதிரி தனித்தனி கழிவறை வேணும், தனித்தனி குளியலறை வேணும். த அப்போ தான் வந்து துணி துவைக்க அவங்கவுங்க துணியை அவங்கவுங்களே துவைக்கணும் அப்படின்னா தனித்தனி குளியலறை வேணும். அது மாதிரி ஒரு குடும்பம் அப்படின்னா ஒரு வளாகம்னு வச்சு ஒரு காம்பவுண்ட் இருக்குன்னா ஒவ்வொரு அங்கே நாலு பேர் இருக்காங்க, எட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க நாலு பேர் இருக்காங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி வீடே அங்கே கொடுக்கணும், தனித்தனி வீடு. அப்படி இருக்கும்போது அந்த வீட்டில் கழிவறை இருக்கணும், குளியலறை இருக்கணும், சமையலறை இருக்கணும், ஒரு படுக்கை அறை. இதுதான் ஒரு வீடு. இதுக்கு ஒரு அளவு இருக்குது. இந்த அளவு தான் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான அளவு தான். ஒரு படுக்கறையோட அளவு வந்து ஒரு பத்து அடி அகலம், பத்து அடி நீட்டம். இதுதான் ஒரு படுக்கறையோட அகலமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது அப்போ அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்வாங்க. வேறு வழியே இல்லாமல் அவங்கவுங்க வேலையை செய்கிறதுல அவங்கவுங்களுக்கு ஒரு சுதந்திரம் கிடச்சிரும். அவங்கவுங்க உணவை அவங்கவுங்க சமையலறையில் சமைச்சுப்பாங்க, அவங்கவுங்க துணியை அவங்கவுங்க குளியலறையில் போய் துவைச்சிப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரே குளி ஒரு குளியலறை, ஒரு சமையலறை, ஒரு கழிவறை அப்படி இருக்கும்போது தான் இந்த துணி துவைக்கிறது வந்து எல்லாம் அவங்கவுங்க துணியை அவங்கவுங்களே துவைக்க முடியாது, அவங்கவுங்க சாப்பாட்டை அவங்கவுங்களே சமைக்க முடியாது சமைக்க முடியாது. அப்போது எல்லாத்துக்கும் ஒரே அந்த சமையலறையில் தான் அந்த சமையலறையில் தான் எல்லாத்துக்கும் தேவையான உணவை சமைச்சாகணும். இப்போ இந்த மாதிரி பெண்கள் அடிமையானதுக்கு இதெல்லாம் ஒரு இந்த நடைமுறையும் ஒரு காரணம். அதனால் இந்த நடைமுறை மூலமாக பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதனால் இதை மாற்றணும். இதை மாற்றாமல் நீங்கள் பெண்களை வந்து ஒரு குடும்பத்தில் வந்து மற்றவங்க மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல், பெண்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம வந்து வாழணும். பெண்கள் வந்து ஆண்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் வாழணும். ஒரு குடும்பத்திலேருந்து தான் பிறரை இடையூறு செய்யாமல் வாழ்வதற்கு நாம் குடும்பத்திலிருந்து தான் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ ஆண்கள் வந்து வீட்டில் உள்ள எல்லா வேலையும் பெண்கள்கிட்ட ஒப்படைச்சிட்றாங்க. பெண்கள் என்ன பண்ணுறாங்க? சரி உங்கள் வேலையை எல்லாத்தையும் நான் செய்கிறேன், இப்போ வெளியில் போய் வேலை பார்த்து எனக்கு பணத்தை சம்பாதிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி பெண்கள் வந்து ஆண்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. இப்படி பிறரை ஒருத்தருக்கு ஒருத்தர் இடையூறு செய்து வாழ்கின்ற வாழ்க்கை முறைக்கு ஒரு குடும்பம் தனித்தனி வசிப்பிடம் இல்லாமல் போனது தான் காரணம். ஒரு குடும்பம்னா அது ஒரு வளாகத்திற்குள்ள காம்பவுண்டு சுவர் இருக்கணும். அதுக்குள்ளே நாலு பேர் இருக்காங்க. கணவன் அப்பாவுக்கு ஒரு வீடு, அம்மாவுக்கு ஒரு வீடு, ப பசங்களுக்கு ஒரு வீடு, மகன் மகள் அதுங்களாம் அவங்களுக்கு தனித்தனி வீடு. எட்டு வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா தனித்தனி வீடு கொடுத்துடணும். அப்போ அவங்கவுங்க வீட்டுக்கு ஒருத்தரோட வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. அப்போ அவங்கவுங்க சம உணவை அவங்கவுங்க தான் சமைச்சாகணும், வேறு வழியே இல்லை. அவங்கவுங்க கழிவறையை அவங்கவுங்க ஆடையை எல்லாமே அவங்க தான் தூய்மை செய்தாகணும். அந்த அளவுக்கு ஒரு நி ஒரு நிர்பந்தம், வேறு வழியே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கணும். இந்த மாதிரி கணவன் மனைவி எப்போ உடல் உறவு எப்படி வச்சுப்பாங்க, அப்பா அம்மா வந்து எப்படி ஒன்றா சேருவாங்க அப்படின்னா, ஏன்னா ஒருத்தரோட வீட்டுக்குள்ளே ஒருத்தர் போகக்கூடாது, அப்பாவோட வீட்டுக்குள்ளே அம்மா போகக்கூடாது, அம்மாவோட வீட்டுக்குள்ளே அப்பா அப்பா போகக்கூடாது. அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேரும் எப்படி உடல் உறவுலாம் வச்சுப்பாங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு வீடு வச்சுக்கோங்க ஒரு குடும்பத்தில். அது வந்து தாம்பத்திய அறை அல்லது காதல் அறை அப்படின்னு வச்சுக்கணும். அங்கே தான் வந்து கணவன் மனைவி இருவரும் சந்தித்து கொள்ள வேண்டும். இப்படி இப்படி செயல்பட வேண்டும். அப்படி செயல்படுகிற ஒரு ச ஒரு குடும்பம் என்பது அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் மற்றவங்களை இடையூறு செய்ய மாட்டாங்க. தன்னுடைய வேலைகளை அவர்களிடம் பெற்று மற்றவங்கள்ட்ட ஒப்படைக்க மாட்டாங்க. எனக்கு தேவையான உணவு அவங்கவுங்களுக்கு தேவையான உணவு அவங்கவுங்களே சமைப்பாங்க. இதுதான் வந்து நல்ல பண்புங்கிறதே இதுதான். ஒரு குடும்பத்திலிருந்து தான் நல்ல பண்பே உருவாகுது. பிறருக்கு இடையூறு செய்யாமல் அவரவர் வேலையை அவரவரே செய்கிறது தான் நல்ல பண்பின் ஆரம்பம். இல்லாமல் போனால் நல்ல பண்பே இருக்குது. அதனால தான் மக்கள் ஏன் நல்ல பண்பு இல்லாமல் இந்த உலகம் முழுக்க இருக்காங்க அப்படின்னா, குடும்பத்திலிருந்து தான் மற்றவங்களை ஏமாத்துறாங்க. நம்முடைய அவங்கவுங்க வேலையை மற்றவங்கள்ட்ட ஒப்படைச்சிக்கிட்டு சொகுசாக சோம்பேறியாக இருக்கிறதுக்கு தான் பார்க்குறாங்க.